Hajj வணக்கத்தை நாங்கள் எடுத்து பார்க்கின்ற போது அது ஒரு முழுமை தன்மையை கொண்ட வணக்கமாகவும் ஆழமான ஒரு வணக்கமாகவும் இருப்பதனை அவதானிக்க முடிகின்றது. ஏனைய இபாதத்துகளோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற போது இதனை நாங்கள் புரிந்து கொள்ளலாம். உதாரணமாக நாங்கள் தொழுகையை எடுத்துக்கொண்டால் தொழுகையானது ஆன்மாவுக்கு அறிவோடு சம்பந்தப்பட்டு உடலோடு சம்பந்தப்பட்ட ஒரு வணக்கமாக அமைகின்றது. நோன்பை எடுத்துக்கொண்டால் நோன்பானது உடலுக்கும் ஆன்மாவுக்குமான அல்லது உடலுக்கும் மனதுக்குமான ஒரு வணக்கமாக அமைகின்றது. ஜக்காத்தை எடுத்துக்கொண்டால் அது செல்வத்துக்கும் மனதுக்குமான உள்ளத்துக்குமான ஒரு வணக்கமாக அமைகின்றது. ஆனால் ஹஜ்ஜை நாங்கள் எடுத்துக்கொண்டால் இவை அனைத்தையுமே பொதிந்த ஒன்றாக அமைகின்றது. முதலாவது நிறைய நேரத்தை அதை எடுத்துக்கொள்கின்றது. நிறைய செல்வத்தை அதற்காக வேண்டி செலவழிக்க வேண்டி வருகிறது. உடலாலும் உறுப்புகளாலும் பாடுபட வேண்டிய கஷ்டப்பட வேண்டிய ஒரு நிலையை அது ஏற்படுத்துகின்றது. எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களுக்கு ஜிஹாத் கடமையாகின்றதா, அவர்களுக்கு அது உரியதாக இருக்கிறதுவா என்று ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா கேட்டபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அலைஹின்ன ஜிஹாதுன் லா கிதால ஃபீஹி அல் ஹஜ்ஜு வல் உம்ரா. அவர்களுக்கு யுத்தம் இல்லாத, அதாவது போராட்டம் இல்லாத ஒரு ஜிஹாத் இருக்கிறது, அதுதான் உம்ராவும் ஹஜ்ஜும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே உடலால் மிகவும் கஷ்டப்பட வேண்டிய ஒரு வணக்கமாகவும் இது அமைகின்றது. எனவே செல்வம், நேரம், உடம்பு, அதனோடு ஏற்கனவே நாங்கள் முன்னாள் பகுதியில் விளக்கியது போன்று ஆன்மாவோடும் சம்பந்தப்பட்ட நிறைய திக்ரு செய்ய வேண்டிய ஆன்மாவோடும் சம்பந்தப்பட்ட ஒரு வணக்கமாக இது அமைகின்றது. அடுத்ததாக நாங்கள் பார்க்கின்ற இன்னொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், அல்லாஹ்வுக்கு பணிதல் என்ற கருத்தை இது கடுமையாக வலியுறுத்துவதனை நாங்கள் காணலாம். ஏனைய வணக்கங்களை பொறுத்தவரையில் அந்த வணக்கங்களுக்கும் அந்த வணக்கங்களுக்குள்ளே இருக்கின்ற செயற்பாடுகளுக்கும் காரணங்களை நியாயங்களை அறிவின் மூலமாக நாங்கள் கண்டுகொள்ள முடியும். ஆனால் ஹஜ்ஜுடைய வணக்கத்தில் அதனை காண்பது பல இடங்களில் சிரமமாக போகின்றது. உதாரணமாக உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹஜருல் அஸ்வத் கல்லை முத்தமிட துவங்கிய போது இப்படி சொன்னார்கள், இன்னி லா அலமு அன்னக ஹஜருன் லா ததுர்ரு வலா தன்ஃப ஒலவுலா அன்னி ரஐத்து ரசூலல்லா யுகப்பிலுக்கி மா கப்பல்துக்கி. நீ ஒரு கல் என்பது எனக்கு தெரியும், நீ எந்த பயனும் கொடுக்காத தீங்கும் விளைவிக்காத ஒரு கல் என்பது எனக்கு தெரியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உன்னை முத்தமிடுகிறார் என்பதனை நான் கண்டிருக்காவிட்டால் நான் உன்னை முத்தமிட்டிருக்க மாட்டேன் என்று உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார். எனவே பல இடங்களில் ஹஜ்ஜுடைய வணக்கத்துக்கான காரணம் என்ன என்பதனை கண்டுகொள்வது எங்களுக்கு சிரமமாக அமைகின்றது. ஆனால் நாங்கள் அல்லாஹ்வுக்கு அல்லாஹ் சொன்னதில் ஏதாவது அர்த்தமும் கருத்தும் இருக்க முடியும், எங்களுடைய அறிவினால் அதனை புரிந்து கொள்ள முடியாவிட்டாலும் கூட என்று அல்லாஹ்வுக்கு முழுமையாக பணியை சொல்கின்ற ஒரு ஒரு வணக்கத்தை தான் நாங்கள் ஹஜ்ஜிலே காண்கின்றோம். எனவே Hajj என்பது ஒரு முழுமையான வணக்கம், ஒரு ஆழ்ந்த வணக்கம், திக்ரிலேயே மூழ்கி போகின்ற, அனைத்தையும் துறந்து அல்லாஹ்வை நோக்கி செல்கின்ற, ஆன்மாவை தூய்மைப்படுத்துகின்ற ஒரு வணக்கம், நிறைய உடம்புக்கான கஷ்டங்களையும் தருகின்ற வணக்கம், நிறைய செலவழிக்க வேண்டிய வணக்கம். எல்லாவற்றையும் புரிந்தால்தான் அல்லாஹ் சொல்வதனை நான் ஏற்றுக்கொள்வேன் என்பது அல்ல, அல்லாஹ்வுக்கு நான் அது புரியாவிட்டாலும் கட்டுப்படுகிறேன் என்று சொல்கின்ற அறிவை பணியச் செய்கின்ற ஒரு வணக்கம் என்ற வகையில் அது ஒரு ஆழ்ந்த வணக்கமாகவும் இருக்கிறது என்பதனை இதனூடாக நாங்கள் காணுகின்றோம்.